அனைவருக்கும் வணக்கம். திராவிட மாடல் விடியல் பேருந்தின் இரண்டு டயர்களும் கலந்து தெறித்து சாலையில் ஓடிய காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த காலையிலிருந்தே சமூக வலைதளங்கள் முழுக்க ஒரு காணொலி காட்சி அதிக அளவிலே மக்களால் பகிரப்பட்டு வருகிறது.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே அரசு பேருந்தின் பின்புற டயர்கள் பேரிங்குடன் கழன்று விழுந்ததால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது.
மதுரையிலிருந்து குற்றாலம் நோக்கி அரசு பேருந்து ஒன்று இன்று காலை சுமார் 9:30 மணி அளவில் வந்துள்ளது. இடைக்கால் அருகே அந்த பேருந்து வரும்பொழுது திடீரென பேருந்தினுடைய ஆக்சில் கட்டாகி சாலையில் விழுந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக பேருந்தினுடைய பின் சக்கரங்களும் தானாகவே கலந்து சாலையில் சென்றுள்ளது. அப்பொழுது பேருந்தினுடைய பின்பகுதி தரை தட்டியுள்ளது.
என்ன காட்சி அப்படின்னா, சாலையிலே பேருந்து, சாலையில் பேருந்து ஓடுவது இயல்பான ஒன்றுதான். ஆனால் இங்கே பேருந்து ஓடலை, பேருந்து தரையில் நிற்கிது, தரை தட்டி நிற்கிறது. எப்படி கப்பல் கரை தட்டி நிற்குமோ அதே போன்று பேருந்து நடு ரோட்டில் கரை தட்டி நிற்கிறது. ஆக்சல் கட்டாக இருக்கிறது. ஆக்சல் கட்டாகிறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. 40 பயணிகள் அந்த பேருந்தில் இருக்கிறார்கள். 40 பயணிகளையும் கொலை செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது தமிழக அரசு பேருந்து. 3 மாணவர்கள் காயமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. 40 பேர்ல 3 மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த அரசு பேருந்தினுடைய லட்சணம் இதுதான். தமிழ்நாடு அரசு பேருந்தினுடைய லட்சணமாக இன்றைக்கு நேற்றைக்கெல்லாம் நீண்ட நெடுங்காலமாக இதுதான் இருந்து வருகிறது. அந்த 40 பயணிகளுக்கும் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்திருந்ததென்றால் யார் பொறுப்பேற்பது? போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய சிவசங்கரன் பொறுப்பேற்பாரா? இல்லை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பாரா? யார் பொறுப்பேற்பது? இந்த பேருந்து எங்கிருந்து வந்த பேருந்து அப்படின்னா, மதுரையிலிருந்து குற்றாலம் நோக்கி வந்த பேருந்து. இந்த காலையில் சுமார் 9:30 மணி அளவில் இந்த பேருந்து அப்படியே வந்துட்டு இருக்கிறப்போ ஆக்சில் கட்டாகி இந்த விபத்து நடந்திருக்கிறது. இதை சாதாரணமாக நாம் கடந்து சென்று விட முடியாது. இல்லை இதை ஒரு நகைச்சுவையாகவும் நாம் கடந்து சென்று விட முடியாது. ஏனென்றால் இது மக்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, மக்களுடைய பயணம் சம்பந்தப்பட்டது, மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்டது. பொதுவாக சாலையில் விபத்து நடப்பது இயல்பான ஒன்றுதான். விபத்துகளை நாம் தவிர்க்க முடியாது. ஆனால் இங்கே நடந்திருப்பது விபத்தல்ல. இது விபத்து இல்லைங்க, இது ஒரு கொலை முயற்சியாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
இது முதல் முறை அல்ல. இதுபோன்று பேருந்துகளில் இது போன்ற சிக்கல்கள் ஏற்படுவது, அரசு பேருந்துகளில் இது போன்ற சிக்கல்கள் ஏற்படுவது இது முதல் முறை அல்ல. இதை ஏன் சாதாரணமான ஒரு விபத்தாக கடந்து செல்ல முடியாமல் இதை ஒரு கொலை முயற்சி என்று சொல்கிறேன் என்றால், 40 உயிர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறது. டப்பா பேருந்தில் 40 உயிர்களை எந்த விதமான ஒரு பொறுப்பின்மையுமின்றி ஏற்றி சென்றிருக்கிறார்கள் என்றால் இது கொலை முயற்சியா இல்லையா? எப்படி பார்ப்பது இதை நம்ம? இந்த அரசு பேருந்துகளினுடைய இந்த அவல நிலை என்பது தொடர்ந்து இது ஒரு தொடர்கதையாகத்தான் இருக்கிறது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரிதான். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இதே போன்று நிறைய சம்பவங்கள் நடந்தது. பேருந்து ஓட்டை வழியாக மாணவர்கள் விழுந்த காட்சிகள், செய்திகள் எல்லாமே நம்ம வந்து கடந்த ஆட்சி காலத்தில் பார்த்தோம். அப்பொழுது அந்த சம்பவங்கள் நடக்கிற போதெல்லாம் திமுகவினர் வந்து கடுமையாக விமர்சனங்கள் எல்லாம் செய்தார்கள். நிறைய உதாரணங்களை சொல்லலாம். கடந்த 2015ஆம் ஆண்டு நெல்லை அருகே பேருந்துல ஓட்டை வழியே சுவாதி என்கிற ஒரு பெண் கீழே விழுந்து நூலிழையில் உயிர் தப்பினார். அந்த சம்பவத்திற்கு பிறகு பேருந்துகள் எல்லாம் தரமாக்கப்பட்டதா என்று கேட்டால் இல்லை. அதுக்கப்புறமும் இன்னும் நிறைய சம்பவங்கள். பேருந்துல படிக்கட்டில் பெண் பயணி ஒருவருடைய செருப்பு அந்த படிக்கட்டில் இருந்த ஓட்டை வழியாக கீழே விழுந்த செய்திகளாக இருக்கட்டு. அதே போன்று தனியார் பேருந்திலும் இந்த சிக்கல் இருந்தது. உங்களில் பல பேர் அந்த சம்பவத்தை மறந்திருக்க மாட்டீர்கள் என்று நினைக்கிறேன். 2012ஆம் ஆண்டு சியோன் தனியார் பள்ளியில பேருந்துல 2ஆம் வகுப்பு படித்து வந்த 7 வயது மாணவி ஸ்ருதி, அந்த மாணவி பேருந்தின் ஓட்டை வழியே கீழே விழுந்து பலியானார், மரணமடைந்தார். அப்ப இந்த பேருந்து எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, இந்த பேருந்தினுடைய கட்டமைப்பு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, மக்களுடைய உயிரை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, மக்களுடைய உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்ப இந்த போக்குவரத்து துறையை இவர்கள் சரியாக பராமரிக்கவில்லை. போக்குவரத்து துறையில வந்து மிகப்பெரிய அளவிலே ஒரு நிர்வாக சீர்கேடு நடக்கிறது. தரமான பேருந்துகளை எல்லாம் இவர்கள் இயக்கவில்லை. டப்பா பேருந்துகளை இயக்கி மக்களுடைய உயிரை காவு வாங்குகிறார்கள் என்று கடந்த ஆட்சி காலத்தில் 10 ஆண்டுகளும் விமர்சனங்களை வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் போக்குவரத்து துறை தரம் உயர்த்தப்படும், தனியார் பேருந்துகளை விட தரமான பேருந்துகளை நாங்கள் இயக்குவோம் என்று சொல்லித்தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கடந்த ஆட்சி காலத்தில் இருந்த அந்த அவல நிலை தீர்ந்து விட்டதா என்று கேட்டால் அதை விட அதிக அளவிலே அதிகரித்திருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, சென்னை மாநகரில் இயக்கப்படும் அனைத்து பேருந்துகளையும் பரிசோதித்து இயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தி இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்றார். ஏன் பரிசோதிக்க அவர் வந்து அறிவுறுத்தியிருக்கிறார் அப்படின்னா, பேருந்துகளினுடைய தரம் கேள்விக்குள்ளாக்கப்பட்டது பயணிகளால். நிறைய குற்றச்சாட்டுகள், இது போன்ற சம்பவங்கள் நிறைய நடந்ததை தொடர்ந்து பயணிகள் வைத்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அமைச்சர் என்ன செய்கிறாருன்னா இப்படி ஒரு அறிவிப்பை அவர் வந்து வெளியிட்டார். அப்போ மற்ற பகுதிகளில் மட்டுமல்ல, சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய பேருந்துகள் கூட தரமற்ற பேருந்துகளாக இருக்கிறது என்பதற்கு இதை விட வேறு சான்று தேவையில்லை. சென்னையில் மட்டுமல்ல, சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடத்திலும் அரசு பேருந்துகளினுடைய நிலை இதுதான். மதுரை மண்டல போக்குவரத்து துறையின் கீழ் செயல்பட்டு வரக்கூடிய அரசு பேருந்துகள் சரியான முறையில் பராமரிக்கப்படுவதில்லை. கதவு இல்லாமல் இருக்கு பேருந்துகள், படிக்கட்டு இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் சரி செய்யுங்கள் என்கிற குற்றச்சாட்டை அந்த பகுதியை சார்ந்த மக்கள் நீண்ட காலமாக வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஈரோடு பகுதி, ஈரோட்டில் ரொம்ப கொடுமை. ஈரோட்டில் வந்து தொடர்ந்து நிறைய செய்திகள் நம்ம பார்த்துட்டு வரோம். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பேருந்துகளில் வந்து மழை நேரங்களில் பேருந்துக்குள்ளாடி தண்ணீர் வருகிறது. நாங்கள் பேருந்துக்குள்ளாடி நிற்கணும்னா கூட குடை பிடித்து விட்டு தான் நாங்கள் நிற்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஓட்டை பேருந்துகளை தாங்க நீங்கள் இயக்குறீங்கிற குற்றச்சாட்டுகள் ஈரோடு மக்களால் வைக்கப்படுகிறது. கடந்த மாதம்ங்க, இந்த 2025ஆம் ஆண்டு கடந்த மாதம் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து தட்டான்குளம் பகுதிக்கு சென்ற ஒரு பேருந்து டயர் வெடிச்சு சக்கரம் வந்து வெளியே வந்துடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன் பேருந்து, அரசு பேருந்து. இதுதான் திராவிட மாடல் ஸ்டாலின் பேருந்தினுடைய நிலைமை. கடந்த ஏப்ரல் மாதம் நாமக்கல் மாவட்டத்தில் இது மாதிரி ஒரு அரசு பேருந்தினுடைய சக்கரம் கலண்டு ஓடுது ரோட்டில். அந்த சம்பவத்திற்காக அந்த மேலாளர் உட்பட 7 பேர் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். அதோடு நின்றதா? இதே போன்று கடந்த ஆண்டு சீர்காழி அருகே பேருந்தில் வந்து முன்பக்க டயர் கலண்டு ஓடுது. பேருந்தெல்லாம் ஓடாது சாலையில். தமிழ்நாட்டில் பேருந்து ஓடுவதை விட பேருந்தில் இருக்கக்கூடிய டயர் தனியாக கலண்டு ஓடுற சம்பவங்கள் தான் இங்கே நிறைய நடந்து வருகிறது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேருந்துகள் எங்கேயுமே தரமான பேருந்துகள் இயக்கப்படுவதில்லை. தமிழ்நாடு முழுக்க மக்களால் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டே வருகிறது. ஆனால் இதற்கு ஏதாவது நடவடிக்கை இவர்கள் எடுத்திருக்கிறார்களா என்று கேட்டால் எந்த நடவடிக்கையுமே எடுப்பதில்லை. முழுக்க முழுக்க டப்பா பேருந்துகள், நீண்ட காலம் பயணித்து நீங்கள் வந்து ஆக்கர் கடைக்கு போகக்கூடிய அந்த பேருந்துகள் எல்லாவற்றையும் இன்னமும் ஓட்டிக்கொண்டே இருக்கிறார்கள் தமிழக அரசினுடைய போக்குவரத்து துறை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் புதிய பேருந்துகளை எல்லாம் கொள்முதல் செய்வோம், பழைய பேருந்துகளை எல்லாம் நீக்கிடுவோம், போக்குவரத்து துறையை உலகத்தரம் வாய்ந்த போக்குவரத்து துறையாக மாற்றிவிடுவோம் என்று சொல்லியவர்களுடைய ஆட்சி சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. எந்த விதமான முன்னேற்றத்தையும் இவர்களால் செய்ய முடியல. ஒருபுறம் இந்த பேருந்துகள் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது, இன்னொரு புறம் போதிய பேருந்துகள் இல்லாமல் இருக்கிறது.
நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த பள்ளிக்கூடம் விடுற நேரத்தில், கல்லூரி விடுற நேரத்தில் எல்லாம் பேருந்துகள் எந்த அளவிற்கு நெரிசலோடு பயணிக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஒரு பேருந்தில் நீங்கள் வந்து படிக்கட்டில் பயணம் செய்யக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை இன்னமும் நாளுக்கு நாள் அதிகமாகியே வருகிறது. உயிரை கையில் பிடித்து பயணம் செய்கிறார்கள் மாணவர்கள். பல காணொலி காட்சிகள் ஆதாரமாக தொடர்ந்து வெளிவந்த வண்ணமே இருக்கும். சாதாரணமாக சின்ன சின்ன கிராமங்கள் தொடங்கி மாநகர பேருந்துகள் வரைக்கும் எல்லா இடங்களிலும் இந்த போக்குவரத்தில் நெரிசல், அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றக்கூடிய சூழல் நிலவுகிறது. ஏன் இப்படி ஒரு நிலை? இது மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்டதுங்க. ஏற்கனவே நான் சொன்னது போல் பாதுகாப்பான ஒரு பயணம் என்பது அரசு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒன்று. போக்குவரத்து துறை இது மாதிரி டப்பா பேருந்துகளை இயக்கி மக்களுடைய உயிரை காவு வாங்குவதற்காக உருவாக்கப்பட்ட துறை அல்ல. தரமான பேருந்துகள் மூலமாக மக்களுடைய பயணத்தை பாதுகாப்பான ஒரு பயணமாக மாற்றுவதற்காகத்தான் அரசு போக்குவரத்து துறை உருவாக்கப்படுகிறது. அதற்காகத்தான் அரசு பேருந்துகள் இருக்கிறது. ஆனால் நிலைமை பாருங்க, இதை ஒப்பிடுகிறப்போ தனியார் பேருந்துகள் எவ்வளவோ பரவாயில்லை என்கிற அளவுக்கு இருக்கிறது. தனியார் பேருந்துகள் கட்டண கொள்ளையில் ஈடுபடுகிறார்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, அதை நாம் ஏற்கவில்லை. ஆனால் அந்த தனியார் பேருந்துகளில் இந்த அளவிற்கு டயர் கலந்து ஓடுறது, ஆக்சல் கட்டாகிறது, மழை நீர் வந்து பேருந்துக்குள்ளாடி உழுகிற நிலையெல்லாம் இல்லை. அந்த நிலை அங்கே இல்லாத போது ஏன் இங்கே இருக்கிறது அப்படி என்றால், இந்த அரசு போக்குவரத்து துறையை மேம்படுத்துவதற்கான எந்த நோக்கமும் எந்த எண்ணமும் எந்த அக்கறையும் இல்லாமல் தான் இந்த திராவிட மாடல் ஸ்டாலின் அரசு செயல்பட்டு வருகிறது. ஏன் இப்படி செயல்படுகிறது? இப்படி செயல்பட்டால்தான் தனியார் பேருந்துகள் லாப நோக்கத்தில் இயங்க முடியும். அப்படிதாங்க. நீங்க கல்வி, மருத்துவம் இதெல்லாம் எப்படி வணிகமயமாக்கப்பட்டதோ, எப்படி அரசு மருத்துவமனைகள் அரசு பள்ளிக்கூடங்கள் எல்லாம் தரமற்றதாக இருக்கிறதோ, அதெல்லாம் தரமற்றதாக இருந்தால்தான் எப்படி தனியார் முதலாளிகளுக்கு லாபம் ஈட்ட முடியுமோ, அதன் மூலமாக இவர்களுக்கு கமிஷன் கிடைக்குமோ, அதே நிலை தான் இங்கேயும் இருக்கிறது. அப்படி இல்லைன்னா தனியார் அளவுக்கு ஏன் அரசால் செய்ய முடியலை? அரசு நினைத்தால் செய்ய முடியும், ஆனால் அரசு செய்ய மாட்டார்கள், அரசு செய்யாது. இதுதான் இங்கே பிரச்சனை. இது எந்த ஆட்சி வந்தாலும் இதுதான் நிலை, இது மாறாது. இந்த திராவிட கட்சிகளினுடைய ஆட்சி இருப்பது வரைக்கும் இது மாறாது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் இவர்கள் அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இவர்களுடைய கைகளிலிருந்து இந்த அதிகாரங்கள் பிடுங்கி எடுக்கப்பட வேண்டும். அது ஒன்றுதான் தீர்வு. சாதாரண ஒரு கேள்வி கேட்குறேன், ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. ஒரு கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் பயணம் செய்ய வேண்டும், இல்லை என்றால் திருச்சியிலிருந்து சென்னை வரைக்கும் பயணம் செய்ய வேண்டும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனை பேர் அரசு பேருந்தில் பயணம் செய்ய விரும்புவீர்கள்? எத்தனை பேர் தனியார் பேருந்தில் பயணம் செய்ய விரும்புவீர்கள்?
பெரும்பாலும் எல்லோரும் தனியார் பேருந்தில் தான் பயணம் செய்ய விரும்புவார்கள். காரணம் என்ன? இதுதான். தனியார் பேருந்தில் இந்த சிக்கல்கள் இருக்காது. அவன் கட்டண கொள்ளை அடித்தாலும் இந்த சிக்கல் இருக்காது. டயர் கலந்து போகாது, இடையில டீசல் தீர்ந்து நிற்காது. டீசல் தீர்ந்தெல்லாம் நின்றுக்குங்க அரசு பேருந்துகள். டீசல் தீர்ந்து நின்ன பேருந்துகள் எல்லாம் நிறைய உண்டு. சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு வரக்கூடிய பேருந்துகளே பல பேருந்துகள் டீசல் தீர்ந்து நடுவழியில் நின்ற சம்பவங்கள் எல்லாம் இருக்கிறது. பல இடங்களிலும் மாணவர்கள் தள்ளிட்டு போவாங்க பேருந்துகளை. பெண்கள் தள்ளி இருக்கிறாங்க பேருந்தை. அரசு பேருந்தை நடு ரோட்டில் பெண்கள் தள்ளி கொண்டு போகக்கூடிய காட்சிகள் எல்லாம் நிறைய வந்திருக்கிறது. ஏன் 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 இந்த அரசால் போக்குவரத்து துறையை தரமாக்க முடியல? ஒரு தனி ஒரு முதலாளி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போக்குவரத்து துறையை சரியான முறையில் அந்த தனி ஒரு முதலாளியால், தனியார் முதலாளியால் இயக்க முடியும், நடத்த முடியும் என்றால் 8 கோடி மக்களினுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய 8 கோடி மக்களினுடைய வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய ஒரு அரசு, அந்த அரசு நினைத்தால் இந்த போக்குவரத்து துறையை தரமானதாக மாற்ற முடியுமா முடியாதா? முடியும். இவர்கள் மாற்ற மாட்டார்கள். இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காகத்தான், இந்த தவறுகளை அப்படியே திசை திருப்புவதற்காகத்தான் மகளிருக்கு நாங்கள் இலவசமாக பேருந்தில் பயணம் செய்வதற்கான வாய்ப்பை கொடுக்கிறோம், இலவச பஸ் பாஸ் கொடுக்கிறோம். இலவச பஸ் பாஸை யார் கேட்டது? மகளிருக்கு இலவசமாக பயணம் வேண்டும் என்று யார் கேட்டது? அவர்களுடைய உயிரை காவு வாங்கக்கூடிய பேருந்துகளை அனுப்பாதே என்று தானே கேட்கிறோம். அதைத்தானே அவர்களும் கேட்கிறார்கள். ஏன் நான் வந்து 10 ரூபா 15 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் தயாராக தான் இருக்கிறேன், என் உயிரை காவு வாங்கிறாத நீ இந்த டப்பா பேருந்தை அனுப்பி இலவசமாக வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி இலவசமாக எங்களை அழைத்து விட்டு எங்கள் உயிரை பறித்து விடாது என்றுதான் அவர்கள் கோரிக்கைகளை வைக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளுக்காவது செவி சாய்ப்பீர்களா? இல்லை இல்லை இல்லை, பெண்களெல்லாம் பாதுகாப்பாகத்தான் பயணம் செய்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் அரசு பேருந்தில் ரொம்ப மனமகிழ்ச்சியோடு தான் பாதுகாப்பாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பொய்களை அடுக்கி உண்மையை மூடி மறைக்கக்கூடிய வேலைகளைத்தான் செய்ய போகிறீர்களா? எதை நீங்கள் செய்ய போகிறீர்கள்? இது 2006 2007 காலகட்டம் அல்ல. கடந்த ஆட்சி காலத்தில் நீங்கள் செய்த பிழைகளை எல்லாம் மூடி மறைத்தது போன்று இப்போது மறைத்து விடலாம் என்று நீங்கள் நினைப்பதற்கான காலகட்டம் இது அல்ல. எதை நீங்கள் மூடி மறைக்க நினைக்கிறீர்களோ அது அப்படியே சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறும். அது உங்களுக்கு எதிராக திரும்பும். அப்படித்தான் இந்த சிக்கல்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கிறது. தவறுகளை மூடி மறைக்கக்கூடிய வேலையை விட்டுவிட்டு உங்கள் தவறுகளை உணர்ந்து அந்த தவறுகளை சரி செய்யக்கூடிய வேலையை செய்யுங்க. சும்மா திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லி வெற்று விளம்பர அரசியல் செய்வதை விட்டுவிட்டு நல்ல தரமான புதிய பேருந்துகளை வாங்குவதற்கான வேலையை பாருங்கள். மக்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கான வேலையை பாருங்கள்.